எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேரு ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மணமான சுவையான chowchowporiyal தான் செய்ய போறோம். chowchowporiyal செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் பூவோட எடுத்துக்கிடலாம், ஆனால் தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கிடலாம். பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலா இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய மணமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு ரெண்டு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு பல்லாரியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். ஒரு பத்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயத்தை நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் இந்த பொரியல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது, நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கோங்க. அதாவது தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தீயை மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டில் தூவி இறக்குறத காட்டிலும் இப்படி எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தேங்காய் மசாலாவை நல்லா வதக்கிட்டு செய்யும் போச்சுல அதனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சவுச்சவை சேர்த்துக்கலாம். சவுச்சவை தோல் நீக்கிக்கோங்க, உள்ள உள்ள விதையை நீக்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் பொடிசாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்க அப்படின்னா சர்வ் பண்ணும் போச்சுல ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியோ உப்போ எதுவுமே சேர்க்காதீங்க. முதல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க, பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவை அதிகமாக்கிறாதீங்க. இதுல இருந்தே தண்ணி கொஞ்சம் விட்டு வர ஆரம்பிக்கும். மூடி போட்டு நம்ம செய்யும் போச்சுல அதுவும் அதுல ஆவி தண்ணி விழும் பார்த்தீங்களா, அதனால அதுலயே நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதனால ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பப்போ திறந்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பரான மணமான chowchowporiyal ரெடி. சவுச்சவுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை மாதிரி பொரியல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புளிக்குழம்புக்கெல்லாம் அட்டகாசமான ரெசிபி, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.